மழைக்காலத்தில் வாசலில் போடப்பட்ட கோலம் போல் கலைந்து போனாளா பானு? இத்தனை படித்த பானு என்னைப் போல ஏன் அடுப்புக்கரியில் அழுக்காகிப் போகிறாள்? ஒருவன் கையில் பிடித்துக் கொடுக்கவும் நமக்கு வழியில்லை. இவளை வீட்டுக்குள் அடைத்து போடாமல் வெளியே திறந்து விடுங்களேன் என்று சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அப்பாவை குளவி போல கொட்டிக்கொண்டு வந்தாள் அம்மா. அப்பா வேதனை தாங்காமல் ஒரு நாள் அசைந்து கொடுத்தார். என்னை என்ன செய்ய சொல்கிறாய்? பானுவை வேலைக்கு அனுப்ப சொல்கிறாயா? அவள் வருமானத்தில் உனக்கு ஆசை வந்து விட்டதா? வந்தால் என்ன தப்பு? உங்கள் சம்பளத்தை வைத்துக்கொண்டு இந்த குடும்பத்தின் கிழிசலை வெளியே தெரியாமல் பொத்தி பொத்தி மறைக்கிற என் அவதி இனியாவது கொஞ்சம் குறையக்கூடாதா என்று பரிதாபமாக கேட்டாள் அம்மா. அப்பா அந்த காலத்து ஒழுங்கில் ஊறிப்போன ஒரு பள்ளிக்கூட வாத்தியார். சதா சத்தியம் தர்மம் என்று ஜபித்து கொண்டே இருப்பார். சம்பளம் இல்லாமல் வாத்தியார் வேலை பார்க்க வேண்டுமாம். முடியவில்லை, வாங்கிக் கொள்கிறார். டியூசனுக்கு வரும் பணக்கார வீட்டு பிள்ளைகளை எல்லாம் விரட்டியடிக்கிறார். ஆனால் ஒன்றுக்கு மட்டும் குறைச்சலில்லை, குழந்தைகள். ஊனப்பிறவியான என்னையும் சேர்த்து மொத்தம் ஐந்து உருப்படிகள். விசாலம், உன் அவஸ்தைக்கு நிச்சயம் பரிகாரம் வேண்டும்தான். ஆனால் ஒரு பெண் சம்பாதித்து போடுவதும் அதை அவள் குடும்பம் ஏற்றுக்கொள்வதும் நியாயமான பரிகாரம் என்று எனக்கு தோன்றவில்லை. ஆனால் உனக்கு ஆசை வந்துவிட்டது, அதற்கு நான் குறுக்கே நிற்கவில்லை என்று தன் ஆட்சேபனையை தெரிவித்து கொண்டே ஒப்புதல் அளித்து விட்டார் அப்பா. அம்மாதான் எங்கெல்லாமோ அலைந்து யாரையெல்லாமோ பிடித்து பானுவை ஓர் ஆபீசுக்குள் நுழைத்து விட்டாள். ஆரம்பத்தில் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம். அது எட்டே மாதங்களில் செப்பிடு வித்தைக்காரனின் மாங்கன்று மாதிரி இருபதாயிரம் ரூபாயாக வளர்ந்துவிட்டது. பானுவின் வருமானத்தால் எங்கள் குடும்பத்தில் பாலாறு ஓடியது. பழங்களும் பசுமையும் குலுங்கின. பானுவை பற்றி, அவள் சம்பாத்தியத்தை பற்றி அம்மா வேண்டுமானால் உச்சி குளிர்ந்து போகலாம். என்னால் இவ்வளவு ஏழ்மையாக திருப்திப்பட முடியாது. பானுவை பற்றி அம்மாவுக்கு தெரிந்ததை விட எனக்கு அதிகம் தெரியும். பானு எங்களுக்குள்ளே வக்ரம். ஒன்றாய் பிறந்த நாங்கள் நாலு பேரும் கிழக்கே பார்த்தால் தலைச்சனான அவள் மேற்கே பார்ப்பாள். எங்கள் எல்லாரையும் விட அவள் கொஞ்சம் அழகாக இருப்பாள். நல்ல சிவப்பு தோல். அதில் எங்களுக்கெல்லாம் கூட பெருமைதான். ஆனால் எங்களை அவமானப்படுத்த அவள் தன் அழகையே ஓர் ஆயுதமாக பிரயோகிக்கும் போதுதான் என் நெஞ்சமெல்லாம் தரிப்பாய் கரிக்கும். தன் அழகில் அவளுக்கு அப்படி ஓர் அசாத்திய கர்வம். ஏழெட்டு மாத காலமெல்லாம் சரியாகவே நடந்தன. அவள் அமைதியாக அலுவலகம் போவதும் வருவதும், அம்மாவின் கையில் அத்தனை சம்பளத்தையும் கொடுத்துவிட்டு ஆசீர்வாதம் பண்ணம்மா என்று அவள் காலில் விழுந்து வணங்குவதும், அம்மா மகிழ்ந்து போவதும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தன.
பானு மாறிவிட்டாளோ என்று கூட நான் நினைத்து கொள்வேன். அதுதான் இல்லை, அவள் உள்ளுக்குள் புகைந்து கொண்டே இருந்திருக்கிறாள். இப்பொழுதெல்லாம் அவள் முழு சம்பளத்தையும் அம்மாவின் கையில் கொண்டு வந்து கொடுப்பதில்லை. இந்த சூளையில் எத்தனை கொண்டு வந்து கொட்டினாலும் நிமிஷத்தில் சாம்பலாகிவிடும். என் எதிர்காலத்திற்கென்று நானே சேமித்து வைத்தால்தானே உண்டு. பத்தாயிரம்தான் கொடுப்பேன், என் ஒருத்திக்கு இதுவே அதிகம் என்று கூறிவிடுவாள். தன்னை மட்டும் கூறு போட்டு பிரித்து பேசுகிறவர்களிடம் அம்மா எப்படி வாயை திறக்க முடியும்? இன்னொன்றை நினைத்தால்தான் அவளால் வாயை திறக்காமல் இருக்க முடியவில்லை. இப்பொழுது பானு அலுவலகத்திலிருந்து தினசரி இரவு எட்டு மணிக்கோ ஒன்பது மணிக்கோ திரும்புகிறாள். இத்தனை நேரமா ஆபீஸ் நடத்துகிறான் என்று ஒரு நாள் தெரியாத்தனமாக அம்மா கேட்டுவிட்டாள். அது புலியை சீண்டிவிட்ட மாதிரியாகிவிட்டது. உனக்கு பணம் வேண்டும், அதற்காக என்னை ஆபீஸுக்கு அனுப்பினாய். நானும் கொண்டு வந்து போடுகிறேன், போடாவிட்டால் கேள். நான் வருவது போவதை பற்றியெல்லாம் கேட்க நீ யார் என்று பொரிவாள். அம்மாவின் மனதில் எரிமலை வெடிக்கும், கண்களில் அருவி கொட்டும். பானு என்ற பாறை அதில் நனையாமல் வேடிக்கை பார்க்கும். அப்பா சாப்பாட்டு நேரம் போக மற்ற நேரங்களில் மாடியில்தான் இருப்பார். வர வர பானுவை கண்டு எனக்கு பயமாக இருக்கிறது என்று மொட்டையாக ஆரம்பித்தாள் அம்மா. என்ன பயம்? பானு கை நிறைய சம்பாதிக்கிறாள். உன் குடும்பத்தின் கிழிசலை ரொம்ப காலமாக ஒட்டு போட்டு கொண்டு வருகிறாள். இதை கண்டா நீ பயப்படுகிறாய் என்று சிரித்தார் அப்பா. வறுமை எனக்கு பழகிப் போய்விட்டது. பானுவின் போக்கு எனக்கு பழகிப் போகவில்லையே. கண்ட கண்ட நேரத்தில் வீட்டுக்கு வருகிறாள், கேட்டால் தூக்கி எறிந்து பேசுகிறாள். நான் என்ன செய்வேன் என்று கண்ணீர் விட்டு கொண்டு கையை பிசைந்தாள் அம்மா. இனிமேல் உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது விசாலம். பணம் சும்மா வராது, துணைக்கு பாவத்தையும் அழைத்து கொண்டு வரும் என்று கூறிவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டார் அப்பா. அன்று இரவு யார் வீட்டு ரேடியோவிலோ தேன் கிண்ணம் முடிந்துவிட்டது. பானு இன்னும் வரவில்லை. அம்மா குட்டி போட்ட பூனையைப் போல வாசலுக்கும் உள்ளுக்குமாக நடந்து கொண்டிருந்தாள். நான் ஜன்னல் ஓரத்து வானத்தில் நட்சத்திரங்களை எண்ணிக்கொண்டிருந்தேன். அப்பொழுது வாசலில் கார் வந்து நிற்கும் ஒலி கேட்டது. வானத்தில் இருந்த என் பார்வை காருக்குள் ஓடிற்று. டிரைவர் ஆசனத்தில் ஒரு வாலிபன், அவனுக்கு பக்கத்தில் கொஞ்சம் கூட கூச்சமில்லாமல் பானு. பானு காரிலிருந்து இறங்கி அவனுக்கு கையசைத்துவிட்டு கார் மறையும் வரை காத்திருந்துவிட்டு பிறகு வேண்டா வெறுப்பாக வீட்டுக்குள் நுழைந்தாள். அந்த காட்சிகளையெல்லாம் பார்த்து மனமும் கண்ணும் எரிந்து போன அம்மா அவளை வழிமறிப்பது போல் எதிரே போய் நின்று கொண்டு யாரடி அவன் என்று கேட்டாள். அவளை அலட்சியமாக பார்த்தாள் பானு. அதென்ன அவன்? கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல்? அவர் எங்கள் கம்பெனி மேனேஜர் ஸ்ரீதர். அவன் இப்படித்தான் ஒவ்வொரு பெண்ணையும் அவள் அவள் வீட்டில் காரில் கொண்டு போய் விடுகிறானா?
எல்லாரையும் ஏன் கொண்டு போய் விடுகிறார்? ஸ்ரீதருக்கு என்னிடத்தில் பிரியம், அதனால் கொண்டு வந்து விடுகிறார். அவன் பிரியத்தில் இடி விழ தெருவே சிரிக்கிறது என்று அம்மா படபடத்தாள். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் எங்களுக்கு கவலை இருக்கிறது. இப்படி மானத்தை விற்றுத்தான் இந்த குடும்பம் பசுமையாக இருக்க வேண்டுமென்றால் இந்த அவமானம் இனியும் தொடர வேண்டாம். நாளையிலிருந்து நீ ஆபீஸுக்கு போக தேவையில்லை. அதை சொல்ல நீ யார்? நான் உன்னை பெற்றவளடி. ஏன் பெற்றாய்? நீயும் அப்பாவும் சும்மா இருந்திருந்தால் நான் ஏன் பிறக்கப் போகிறேன் என்று அம்மாவை கேவலமான சொற்களால் குத்தி கிழித்துவிட்டு வீட்டுக்குள் சென்றாள் பானு. அன்று இரவு எட்டு மணி. ஆபீஸுக்கு போன பானு வரவில்லை. அவளிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. நான் இனி வீட்டுக்கு வரமாட்டேன். ஸ்ரீதரை கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறேன். பானு. அந்த கடிதத்தை படித்துவிட்டு அம்மா வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டாள். நானும் என் தம்பி தங்கைகளும் அவள் துக்கத்தில் பங்கு கொண்டோம். அப்பா மட்டும் அந்த துக்கத்தில் கொஞ்சம் கூட அடிபடாமல் ஓர் அந்நியரைப் போல விலகி நின்றார். மறுநாள் பொழுது விடிந்து விட்டது. அம்மா ஒரு மூலையிலும் குழந்தைகளாகிய நாங்கள் ஒரு மூலையிலும் அப்பா மாடியிலுமாக அணைந்து போன நெருப்பைப் போல ஆறிப்போய் கிடந்தோம். நேரம் மணி ஒன்பது. அது அப்பா பள்ளிக்கு புறப்படுகிற நேரம். இன்று அப்பா இன்னும் பள்ளிக்கு கிளம்பவில்லை. ஏன் பானு வைத்த நெருப்பு அப்பாவையும் சுட்டு விட்டதா? ஒரு மூலையில் படுத்திருந்த அம்மா எழுந்து அப்பாவின் மாடி அறைக்கு போகிறாள். நானும் அவள் நிழல் போல போகிறேன். அப்பொழுது அப்பா என்னவோ எழுதி கொண்டிருந்தார். இன்னும் நீங்கள் ஸ்கூலுக்கு கிளம்பவில்லையா என்று கேட்டுக்கொண்டே அறைக்குள் நுழைந்தாள் அம்மா. அப்பா ஒரு கணம் தலையை தூக்கி அவளை பார்த்துவிட்டு எழுதிய கடிதத்தில் பார்வையை ஓட்டினார். ஒரு பெருமூச்சுடன் அதை நான்காக மடித்து முகவரி எழுதினார். பிறகு அம்மாவின் வற்றி போயிருந்த முகத்தை ஏறிட்டு பார்த்தார். நீ என்ன கேட்டாய் விசாலம்? இன்னும் நீங்கள் ஸ்கூலுக்கு கிளம்பவில்லையா என்றுதானே? இல்லை, ராஜினாமா கடிதம் எழுதிவிட்டேன். பாலுவை கூப்பிடு, ஸ்கூலுக்கு கொடுத்தனுப்ப வேண்டும் என்றார். அப்பா தன் ஆசிரியர் வேலையை வயிற்று பிழைப்புக்காக மேற்கொள்ளவில்லை. ஓர் லட்சிய வெறியோடு அதில் ஈடுபட்டார். சத்தியம், நேர்மை, ஒழுங்கு ஆகியவற்றை தன் மாணவர்களிடம் திணிக்க அயராது பாடுபட்டார். அதில் அவருக்கு அவ்வளவு வெற்றி கிடைக்காவிட்டாலும் அதற்காக அவர் சோர்வடைந்தது இல்லை. இன்று ஏன் அவருக்கு இப்படி ஓர் அநியாயச் சோர்வு? உங்களுக்கு என்ன பைத்தியமா? ஒரு நாள் பள்ளிக்கூடம் போகாவிட்டாலும் உங்களுக்கு தலை வெடித்து விடுமே என்று அதிர்ச்சியோடு அம்மா கேட்டாள். அப்பாவின் முகத்தில் ஒரு மலர்ச்சி தோன்றி மறைந்தது. விசாலம், நீ பல சமயங்களில் குருட்டுத்தனமாய் கத்தினாலும் என்னை நன்றாகவே புரிந்து வைத்திருக்கிறாய். பள்ளிக்கூடம் போகாவிட்டால் எனக்கு தலையே வெடித்து விடும்தான். ஆனாலும் இனி நான் பள்ளிக்கூடத்துக்கு எந்த நேர்மையோடு போக முடியும்? பானு நம் தலையில் கல்லை போட்டுவிட்டு போனாலே அதனால் அப்படி சொல்கிறீர்களா?
விசாலம், இப்பொழுதுதான் நான் உனக்கு சர்டிபிகேட் கொடுத்தேன். அதை இப்படி முட்டாள்தனமாக கிழித்தெறிந்துவிட்டு பேசுகிறாயே. பானு யார் தலையிலும் கல்லை போட்டுவிட்டு போனதாக நான் நினைக்கவில்லை. இன்னும் பச்சையாக சொல்லப்போனால் நீ உன் பெண் போனதை விட உன் குடும்ப மானம் போய்விட்டதற்காகவே அதிகம் கவலைப்படுகிறாய். மானம் என்பது என்ன? பலவீனங்களை மறைப்பதற்காக மனிதர்கள் போட்டுக்கொள்கிற பட்டு சட்டை. நான் அந்த போலித்தனமான பகட்டு உடைக்கு என்றுமே மரியாதை செலுத்த தயாராக இருந்ததில்லை. என் கவலையெல்லாம் என்ன தெரியுமா? நீயும் நானும் அங்கேதான் வேறுபடுகிறோம். நான் எங்கோ நேர்மை தவறியிருக்கிறேன். தர்மங்களையும் சத்தியத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு, நேர்மையை மிதித்து தள்ளி தூக்கி எறிந்துவிட்டு பானுமதி என்கிற பானு வீட்டை விட்டு போய்விட்டாள். என் குற்றங்களின் வெளிப்படையான அடையாளம் அவள். அந்த வெட்கக்கேடான அடையாளத்தை வைத்துக்கொண்டு நான் எப்படி நேர்மையோடு பள்ளிக்கூடம் போக முடியும்? அம்மா அப்பாவின் அருகிலிருந்து கொண்டு கலங்கினாள். அப்பொழுது வாசலில் கார் ஒலி கேட்டது. பானு வந்துவிட்டாளா? இல்லை. வந்தவன் டிரைவர். அப்பாவிடம் ஒரு கடிதத்தை கொடுத்துவிட்டு போனான். அப்பா அசிரத்தையோடு அந்த கடிதத்தை பிரித்து படிக்கலானார். படித்து முடித்ததும் அவர் முகத்தில் உணர்ச்சிகள் குவிந்தன. விசாலம் என்று உற்சாகத்தோடு கூவினார். ஸ்ரீதர் கடிதம் எழுதியிருக்கிறான். அந்த பெயரை கேட்டதும் அவள் முகத்தில் வெறுப்பு நிழலாடியது. என்ன எழுதியிருக்கிறான்? உங்களிடம் ஆசீர்வாதம் கேட்டு எழுதியிருக்கிறானா? இல்லை, கடிதத்தை படிக்கிறேன், கவனமாக கேள் என்று கடிதத்தை உரக்கப் படித்தார் அப்பா. மதிப்பிற்குரிய சார் அவர்களுக்கு ஸ்ரீதர் வணக்கமாக எழுதி கொண்டது. நான் உங்கள் பழைய மாணவன் என்பதை உங்களுக்கு பணிவோடு நினைவுபடுத்துகிறேன். நீங்கள் மாணவர்கள் மத்தியில் உயிரற்ற பாடங்களை சொல்கிற வெறும் பாட புத்தகமாக இராமல் உயிர்ப்புள்ள திருக்குறளாகவும் நீதிகளாகவும் நெறிகளாகவும் வாழ்ந்து காட்டினீர்கள். மற்றவர்கள் எப்படியோ அவர்கள் வாழ்க்கையில் எங்கேயெல்லாம் மோதி எப்படியெல்லாம் உடைந்து போனார்களோ நான் உடைந்து போகக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தேன். நான் இதுவரை ஒழுக்கத்தில் ஒரு மாற்றுக்கூட குறைந்ததில்லை. அதன் காரணமாக நான் வாழ்க்கையில் குறுகிய காலத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை சந்தித்தேன். நான் ஒரு சாதாரண குமாஸ்தாவாக போய்ச் சேர்ந்த ஒரு கம்பெனியில் மற்றவர் வியக்கும் வேகத்தில் மேனேஜராகி லாபத்தில் பங்கு பெறும் கூட்டாளியாகவும் ஆக்கப்பட்டேன். உங்கள் பெண் பானு என் கம்பெனியில்தான் வேலைக்குச் சேர்ந்தாள். பானு என்னை காதலித்தாள். நான் மேனேஜர், அதனால் ஜாக்கிரதையாக இருந்தேன். இரண்டு நாட்களுக்கு முன்னால் என்னை தன் வீட்டில் காரில் கொண்டு போய் விடும்படி வற்புறுத்தினாள் பானு. அப்பொழுது அவள் ஆசையை நிறைவேற்ற நான் ஒரு டிரைவராகத்தான் நடந்து கொண்டேன். நேற்று அவள் திடீரென்று ஒரு குண்டை தூக்கி போட்டாள்.
தான் வீட்டிலிருந்து கிளம்பி வந்து விட்டதாகவும் தன்னை கல்யாணம் செய்து கொள்ளும்படியும் பிடிவாதம் பிடித்தாள். நான் அவளை காதலிக்கிறேன், கல்யாணமும் செய்து கொள்ள விரும்புகிறேன். ஆனால் அவளை பெற்றவர்களின் சம்மதம் இல்லாமல் நான் திருட்டுத்தாலி கட்ட விரும்பவில்லை. அவள் போக்கில் போய் அவளை வழிக்கு கொண்டு வர நேற்றிரவு முழுவதும் நான் விழித்திருக்க வேண்டி வந்தது. அவள் இப்பொழுது தன் குற்றத்தையும் அவசரத்தையும் உணர்கிறாள். அவள் இன்று மாலை வழக்கம் போல வீட்டுக்கு வருவாள். ஆனால் நல்ல பெண்ணாக. அவளை நீங்கள் அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு நான் அவளுக்கு பொருத்தமானவன் தானா என்பதையும் நீங்கள் அனுதாபத்தோடு சிந்திக்க வேண்டும். உங்களிடம் படித்த மாணவர்கள் என்றும் ஒழுங்கு தவற மாட்டார்கள். அவர்களில் நானும் ஒருவன். ஸ்ரீதர். கடிதத்தை படித்து முடித்ததும் அப்பாவின் முகம் தெளிவாக இருந்தது. விசாலம், நான் ஒழுங்கை மிக ஒழுங்காகவே கற்றுக் கொடுத்திருக்கிறேன். அதற்கு இந்த ஸ்ரீதர் ஓர் உதாரணம் என்று கூறிக்கொண்டே எழுதி வைத்திருந்த ராஜினாமா கடிதத்தை எடுத்து கிழித்து எறிந்த அப்பா, எனக்கு நேரமாகிறது, நான் ஸ்கூலுக்கு போகிறேன் என்று வாத்தியார் கோட்டை அவசரம் அவசரமாக போட்டுக்கொண்டார். அம்மாவுக்கு உதாரணம் முக்கியமில்லை, உறுத்தல்தான் முக்கியம். பானு இன்னும் கலைந்து போகவில்லை. இனி உறுத்த ஒன்றுமில்லை. இன்று மாலையில் பானு வீட்டிற்கு வந்து விடுவாள். இந்த கதை பிடித்திருந்தால் ஒரே ஒரு லைக் செய்யவும். நன்றி.